Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையா எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிவிட்டாக இருக்கும். வாசலில் எல்லோரும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம பாக்கியம் இருக்காங்களே, முத முதல்ல சண்முகத்தை வந்து இப்படி பார்த்த உடனே மெய் செலுத்து போயிட்டாங்க அந்த இடத்துல. என்ன சண்முகம், உன்னை பேண்ட்டு சட்டையில் முத முதல்ல பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அத்தை, இது ஆரம்பந்தான் அத்தை, உண்மையிட்டு தான் நீங்கள் என்னை பற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க போகிறீங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எல்லாரும் என் மாப்பிள்ளையை பார்த்து தான் கண் வைக்கிற போல் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அதுக்கு என்ன அத்தை பண்ண முடியும், உன் மருமகனை இது வரைக்கும் பேண்ட் சட்டையில் பார்த்தது இல்லைல்ல, நாங்கள் முன்னாடியே வந்து பார்த்துருக்கோம், ஊரில் கிராமத்தில் சரவணன் போல் இவர் மாறிக்கிட்டு இருந்தார்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சரி, முத்துப்பாண்டி எங்கெல்லாம் போயிருக்கான், அவனுக்கு ஒரு முக்கியமான வேலை வந்து கொடுத்துருக்கேன், அவன் போயிட்டு வந்தானா நிச்சயம் நமக்கு காரியம் வெற்றியாகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி என்னல்ல வந்து முக்கியமான வேலை, வீரா எங்கே போயிருக்கா, அவங்க ரெண்டு பேரும் அதிகாரி இல்லை, அவங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை வந்து கொடுத்துருக்கேன், வரப்ப நீயே வந்து தெரிஞ்சுப்ப, அவங்க வந்தால் எவ்வளோ மாசாக இருக்க போகுதுன்னு உனக்கே புரிய போகுதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எசைக்கு வந்து கேட்குறாங்க. ஆமாம், முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறேன் தான் என் மாமா வந்து என்கிட்ட சொன்னார், நிச்சயம் நமக்கு நல்ல காலம்தான் கிடைக்க போகுதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் தூரத்துலேருந்து வைஜெயந்தி வந்து பார்க்குறாங்க. அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல. பாத்தியா ஐயா, இவங்க இந்த அலப்பறம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் என்னால் பார்க்கவே முடியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது நான் போய் என் மருமகனுக்காக ஆர்த்தி எடுத்துகிட்டு வரேன்னு நம்ம பாக்கியம் வந்து ஆர்த்தி எடுக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. தாம்பழத்தட்டெல்லாம் வச்சு அப்படியே ஆர்த்தி வந்து வைக்கிறாங்க. இதையும் பார்க்குறாங்க. பார்த்தீங்களா மேடம் என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு, தோக்க தானே போகிறாங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம், நமக்கு சாதகமாக தான் எல்லாமே நடக்க போகுது, அவனால் என்ன கிழிக்க முடியும்னு நம்மளும் வந்து போய் கேட்கலான்னு சண்முகத்தை வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன சண்முகம், அலப்பறையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அன்பு பாசம் வச்சுருக்கிறவங்க அவங்க வெளியில் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க அவங்களோட அன்பை. சில பேர் எதுக்குமே தகுதி இல்லாமல் இருப்பாங்க, ஆனால் இதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் வைத்தறிச்சல் இருக்க தான் செய்யுங்கிற மாதிரி சுருக்குன்னு பேசுகிறாப்புல. இதை கேட்ட உடனே சரி அதெல்லாம் இருக்கட்டும், எப்போதும் ரெண்டு பேர் வந்து இருந்துக்கிட்டு இருப்பாங்களே உங்களுக்கு சாதகமாக எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு, யாரை கேட்குறீங்க உங்களோட எடுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க. ஏய், நான் வந்து எங்களை பற்றி பேசலை, உன்னை பற்றி தான் பேசினேன். முத்துப்பாண்டியும் வீரலட்சுமியும் எங்கேங்கிற மாதிரி கேட்குறாங்க. மேடம் அவங்க ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிருக்காங்க, அதெல்லாம் ரகசியம், அதெல்லாம் அவங்கக்கிட்டலாம் சொல்ல முடியாதுன்னு பரணி வந்து செம்ம காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எசகி, உனக்கு தெரியாமல் உன் புருஷன் எங்கேயும் போக மாட்டான். ஏன் மேடம் பயப்படுறீங்களா மேடம்? இருந்தாலும் பயத்தை வந்து வெளியில் காட்டாமல் இருக்கிறதெல்லாம் ஒரு தைரியம் வேணும், மேடமுக்கு அதிலலாம் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ஜாஸ்திங்கிற மாதிரி சண்முகமும் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எசகி, சொல்ல புரியா இல்லையா? ஆமாம், நீங்கள் வேற பெரிய அதிகாரி, அப்படி இருக்கும்போது நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசுகிறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம வைஜெயந்தி, நிச்சயம் நான் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லலைன்னா அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. இது ஒன்றும் உங்கள் இடத்துக்குள்ளே இருக்கிற ஸ்டேஷன் கிடையாது, இது பொதுவான இடம். இங்கே உங்கள் சம்மந்தப்பட்ட யாரும் இங்கே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள்லாம் என்ன பேசினாலும் நாங்கள் கேட்கணும்னு அவசியமே இல்லைங்கிற மாதிரி சண்முகம் வந்து காமெடி பண்ணுறாங்க. மேடம் அவன் என்ன மேடம் இங்கேயே இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கான், உள்ளே என்னென்னலாம் பண்ண போகிறான்னு தெரியலங்கிற மாதிரி குரு வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப எசுக்கி சொல்ல போறியா இல்லையாங்கிற மாதிரி கேட்ட உடனே முக்கியமான இடத்துக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்னு ஒரு இடத்த வந்து சொன்னோன்னே, இது எவ்வளோ பெரிய தப்புன்னு உனக்கு தெரியாதான் என்ன? மேடம் என்ன மேடம் பண்ணுறது, சில பேரை பிடிக்கணும்னா உண்மையை வாங்கணும்னா நம்ம இது மாதிரி தான் மேடம் நடந்துக்க முடியும். உங்களுக்கு நான் சொல்லி புரிய போகிறதில்ல, உள்ளே போங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட திருப்புமுனைகள்லாம் அமைய போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா வாய்க்கு வாய் எல்லாருமே வந்து நக்கல் அடித்து பேசிகிட்டு இருக்கீங்க, முன்னாடி மேடம் மேடம்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ மரியாதையை தரமாட்டேங்கிறீங்க. நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கும் நாங்கள் உங்களுக்கு மரியாதை தருவோமா? ஆல்ரெடி உங்களுக்கு மரியாதை தந்துக்கிட்டு தான் இருக்கோம். கூடிய சீக்கிரம் நீங்களும் வந்து உள்ளே போயிடுவீங்கள, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாருங்கங்கிற மாதிரி நம்ம சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இவ்வளோ தைரியமாக இருக்கான், அப்போனா இதுக்கு பின்னாடி அந்த முத்துப்பாண்டி தான் இருப்பான், அவன் வேற இங்கே வரல. உடனே குரு கிட்ட வந்து பேசுகிறாங்க, முத்துப்பாண்டி எங்கே, வீரலட்சுமி எங்கே, அவங்க ரெண்டு பேரும் இங்கே வரலன்னா திசை திருப்பி வேறு ஏதோ நமக்கு தெரியாமல் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த குடும்பம் எல்லாம். இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான், நிச்சயம் அவன் மாப்பிள்ளையை காப்பாற்றணும்னு அவன் முயற்சி பண்ணுவான், எல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்குன்னு இவ்வளோ கேஷுவலாக இருக்கிறதெல்லாம் எனக்கு எங்கேயோ உதைக்கிற மாதிரி தெரியுது. என்னடா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து விட்டுட்டோமா அப்படின்னு சொல்லி அவங்க அசிஸ்டண்ட் குரு கிட்டே கேட்கும்போது, தெரியலையே மேடம், நிச்சயம் நம்மளே வந்து போயிட்டு இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவங்க ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கும்போது எந்த இடத்துலையுமே அவங்க ஜெயிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடையாது துளி கூட. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கானா நம்மளை சுத்த விட்றதுக்காக இருக்கும், இல்லாட்டி இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அப்படியெல்லாம் அலட்சியமாலாம் இருக்க முடியாது குருவரா. இந்த விஷயத்தில் நம்ம எப்போதும் தெள்ள தெளிவாக இருக்கணும். ஏதாவது ஒரு பர்சன்ட் கிடச்சிச்சின்னா கூட அடுத்த வாய்தா வந்து பண்ணிடுவான், அப்படியெல்லாம் விட்டுறவே கூடாது, இன்றைக்கே ஒரு முடிவு தெரியணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி எங்கே இருக்காங்கன்னு விசாரிக்கிறதுக்காக குருவரன் அவங்களுக்கு தெரிஞ்ச அதிகாரிக்கெல்லாம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த ஸ்டேஷன்லேயே இருக்கிற சண்முகத்தோட நண்பனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. முத்துப்பாண்டி எங்கே இருக்காங்க மேடம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயா எங்கேயும் இருக்காருன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, இப்போ என்ன பண்ணுறது? நீ முத்துப்பாண்டி கீழே இருக்கிற அதிகாரி, ஆனால் முத்துப்பாண்டியே எங்கள் மேடமுக்கு கீழே இருக்கிறது தான் அதிகாரி, சரியா? அப்படி இருக்கும்போது இப்போ சொல்லலைன்னா அடுத்தது என்ன செய்வோன்னு உனக்கே தெரியும். மேடம் நான் உண்மையை சொல்லிடுறேன் மேடம், அவர் எங்கே போயிருக்காருனா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஒரு காரணத்தை சும்மா சும்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கேயே போயிருக்கான், என்கிட்ட சொன்னது தான் மேடம் சொல்ல முடியும், சொல்லாதெல்லாம் என்னால் எப்படி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒரே டீம் தானே, நம்மளை சுற்ற விட்டுக்கிட்டு இருக்காங்க. மேடம் பாட்டை போடுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நம்ம பார்த்துக்கலாம் மேடம், அப்படி என்ன தான் நடக்க போகுதுன்னு. அப்படியெல்லாம் இருக்க முடியாது, நமக்கு சாதகமாக வந்து நடந்துச்சுன்னா ஓகே, ஆனால் அதுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து மிஸ் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் அவனுக்கு டைம் கிடைக்க கிடைக்க அவனோட கை ஓங்கிக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேடம் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே பாக்கியம் வந்து கேட்குறாங்க நம்ம சண்முகத்துக்கிட்ட, நீ எப்பட்றா இவ்வளோ சூப்பராக வந்து திட்டம் போட்டுட்ருக்க, உன்னெல்லாம் நாங்கள் படிக்க வச்சு அழகு பார்த்துருக்கணும்டா, நான் விட்டுட்டேன்டா, என்னை மன்னிச்சிடுறா, உன்னை இந்த கோலத்தில் பார்க்கும்போது நீ பெரிய இடத்துல வந்து உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, ஏதோ ஒரு வாரம் இப்படி இருப்பேன், அதுக்கப்புறம் நமக்கு எப்போதுமே மல்லிகை கடை தான், இருக்கிற இடத்துல எல்லோரும் இருந்தால் தான் சிறப்புடன் வாழ முடியும், எனக்கு என்னது வருதோ அதை தான் வந்து செஞ்சிகிட்டு இருக்கணும், ஆனால் இந்த கோலத்தில் சூடாமணி தான் உன்னை பார்க்காம விட்டுட்டாங்கிற மாதிரி சொல்கிறப்ப விடுங்க விடுங்க, அம்மாவோட ஆசீர்வாதமும் என்னோட தைரியமும் நிச்சயம் நம்ம வெற்றி பெறுறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது பேசுகிறதுக்கெல்லாம் நல்லா பேசுகிற, இதே மாதிரி உள்ளேயும் பேசிடுறா அப்படின்னு வைகுண்டம் வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.